இந்த பாரு, இந்த உங்க அப்பா அது சாப்பாடை வேக வச்சிடுறாங்க அரிசி. இது வந்து வறுத்துடுறாங்கல்ல. இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்கு பத்தியா?
இந்த சாப்பாடு சேர்த்து காலைல ஆரம்பிச்சிருவாங்க உங்களுக்கு சாமி.
உங்ககிட்ட தான் நான் இருக்கிறேன். என் வீட்டில் இதான் நின்று இங்கே மேலே எம்எல்ஏக்கு மேலே ஒரு பையங்கிறான், தினேஷ் தினேஷ்னு.
ஆ
அப்படின்னு வந்து அந்த பையன் மூஞ்சி உங்ககிட்ட இருக்குதுல்ல, நான் பார்த்தேன் அந்த பையன் முகம்.
ஆ
அவன் என்னை பார்த்தா பிடிக்காது இல்லை. அவன் என்ன அவன் ஏய் எல்லாரும் உட்காருவாங்க பார்த்தீங்க மேலே. அதெல்லாம் ஆ நான் தானே அதுதான் சொல்லுவேன். எனக்கு அவங்கள பார்த்தா கூட பயமாக தான் இருக்கும். நல்லவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு அருள் வாங்கினவங்களாம் இருப்பாங்க. ரெண்டு பேர் இருப்பாங்க, ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஒன்றா இருப்பாங்க அவங்கக்கிட்ட. வாங்க சாமி, நான் சாப்பிட்ற சாமி, போய் எடுத்துன்னு வாங்க ஒரு தட்டு, ஒரு தட்டு எடுத்துன்னு வாங்க பிரியாணி. வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விளாண்டா பேசுகிறேன் சாமி. நீங்கள் தான் பகவான் யோகிராமா ஆசீர்வாதம் பண்ணுவீங்க. அந்த ஆமாம், அந்த தலையில் இருப்பாங்க. அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசை. அவரை காட்டுங்கன்னு என்ன அது நாங்கள் இல்லையே பார்த்தோம். நீங்கள் தான்.
அதான் சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க, கடவுள் மனித ரூபாயினான்னு.
ஆ ஆ
கடவுள் மனித உருவில் உங்களையே வரலாம், என்னிலே வரலாம், அவர்களே வரலாம், அவங்களே வரலாம். அது ஒவ்வொன்றும் அந்த காலத்தில் சொன்ன வேதங்கள் எதுவுமே தப்பு இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நல்லபடியாக போயிட்டு வாங்க. மணி
இல்லைப்பா, சாப்பிட்டே இல்லையா?
ஆ சாப்பிட்டு
சரி சரி, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியல.
அவர்
சாப்பிட்டு தான் வந்துட்டாரேன் காலைல. இதுல ரமணால.
நல்ல
இப்போ அவங்க சாப்பிட்ட உடனே
அதான் சாப்பிட சொன்னேன். நானும் இங்கே சாப்பிட சொன்னேன். அங்கே ரமணால சாப்பிட்டு வந்து சொல்றாரு.
சரி சரி சரி.
உன் பையனா இது? அதான் இந்தியாவில் பேசுறியா?
யாரு?
என்ன மாடு உன் பையனா?
யாரா?
மெட்ராஸ் மங்கபதி நாய்க்கு தெரியல, குழந்தையா இருந்தான்.
ஆ
யார் பெற்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுது, இந்த குழந்தைங்க எப்படியோ விட்டுருக்கு மனசுல அழகாக இது பொம்மை மாதிரி இதுனாங்க. மேலே ஒரு பொண்ணு இருந்து பூங்கொலை பூங்கொலை பக்கத்து வீடு தான். அப்படியே குழந்தைங்க எடுத்து வளர்த்து அதை வளர்ப்பு பண்ணி வயிற்ற கையில் இருந்தது. இந்த குழந்தை பத்திரமா பார்த்து கைவிடாத. நான் திருவண்ணாமலை வந்து அந்த குழந்தைய நான் எப்படியா நான் சந்திச்சுட்டேன். அது இந்த குழந்தை
இருக்கலாம் இருக்கலாம்,
அந்த குழந்தை அவ்வளோ அழகா.
எல்லாம் அவன் செயல்.
அவங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படியே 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 தகுதி தோட்டுற மாதிரி அப்படியே நின்றுடுவாங்க. அப்படி அதான் எனக்கு புரியல. இந்த குழந்தை இவ்வளோ பேர் விட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டாங்கன்னா அது தாய் குணம்.
சின்ன வயசில் பார்த்ததுக்கு உணவு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
இதான் எங்கள் அம்மா முகம் அப்படியே மேக்கப் புருவம்லாம் இருக்கும், நல்ல செம்ம மாதிரி. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு போயிருந்தாங்க.
ம்.
எங்கள் அக்காவும் அந்த பொண்ணும். உட்காரு சாமி.
இறைவா, எனக்கு காலையில் கரண்ட் எங்கேயுமே இல்லை.
ஆ.
அதனால் காலைல குளிக்க முடியல. அதான் ஓடியாந்து அவசர அவசரமாக குளிச்சுட்டு ஓடியாந்து நம்ம பார்த்து அப்புறம் வேற எங்கே குளிக்க போகிறோம்?
எங்க குளிச்சீங்க? என்னத்துக்கு வாதி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்து அதை விட்டு 8 ரூபாய் போட்டு
எங்க
பொறி கொடுத்தாங்க ஒரு குழந்தைங்க. யாரோ ஏதோ கொடுக்க வந்தாங்க. இதை கொஞ்சம் எடுத்து நீ வயிற்றுக்குள்ளே போட்டுக்கோ, உடம்பு இல்லைன்ட்டு கொஞ்சம் லைனாக ஒரு ஆளை அனுப்பிச்சி விடுங்க. ஒருத்தர் பேசினே பொரியல அனுப்பிட்டாங்க. இதை பொறி சொல்லி சாப்பிட்டு போகும்போது இது உடம்புல உட்காந்து ஒரு ஈயா வரும், ஒரு கொசுவா வரும், ஒன்று ஒன்றும் பேசுறதுக்கு பதில் சொல்ல முடியல. உடனே நான் என்ன பண்ணுவேன், தலையை எடுத்து போய் வாயில் எடுத்து எடுத்து வைக்கிறேன்.
காலையில் போறீங்கல்ல, எதை வரலையும் போயிட்டு வருங்க.
அக்னிலிங்கம் வரையும் போவேன், 2ஆம் நம்பர் வரையும். இவன் அக்னின்றான், சூரியன் சொல்கிறாங்க, அக்னி வரையும் போயிட்டு வந்துடுவேன்.
அது ஒரு பயிற்சி மாதிரி உங்களுக்கு.
ஆ நடக்க, ஆமாம் நடக்கணும்.
ஃப்ரீனஸ் இருக்கும் உடம்பெல்லாம்.
இதெல்லாம் மலை சுற்றுன்றாங்க. மலை சுற்றுனா ஏன் இந்த என் ஊருக்கு வர? நான் ஃபஸ்ட்டு வரும்போது திருவண்ணாமலை சொல்லி தான் டிக்கெட் வாங்கினேன். அந்த ஊருக்கு கொடு, இந்த ஊருக்கு கொடுன்னா சுற்றுறாங்க.
எல்லாம் அவன் செயல்.
என்னன்னு தெரியல.
என்ன யாராவது கேட்டாங்கன்னா, ஏன்னா திருவண்ணாமலை போகலன்னாரு. இன்னும் அவர் எனக்கு பர்மிஷன் கொடுக்கல. கொடுத்தா தான் நான் வருவேன், இல்லைன்னா வர முடியாது. இன்னொன்றுமா, கை நிறைய பணம் இருக்கா, கிளம்ப முடியாது, 10 பைசா இருக்காது. என்னடா
என்கிட்ட எங்கே.